அனைவருக்கும் வணக்கம். Maha sankatahara Chaturthi அற்புதமான வழிமுறைகள். விநாயகப் பெருமானுடைய ஆசீர்வாதங்களை தாங்கள் பெற்று தங்கள் குடும்பம் அனைவரும் மென்மேலும் உயர்ந்திட உங்களுடைய சங்கடங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், எல்லா வகையான துயரங்களையும் சரி செய்து இதிலிருந்து மீண்டு நல்ல முன்னேற்றம் அடைந்து உங்கள் இல்லறமும் நல்லறமாக அமைய, உங்கள் வாழ்வினில் அனைத்து விதமான சந்தோஷங்களும் கிடைத்திட மகா சங்கடகரா சதுர்த்தியுடைய விரத முறைகளை நாம் பின்பற்ற வேண்டும். சங்கடகரா சதுர்த்தி என்பது அனைவருக்கும் தெரிந்த விஷயம். மாதந்தோறும் சங்கடகரா சதுர்த்தி வரும், சதுர்த்தி விரதம் என்பதும் வரும். ஆனால் மகா சங்கடகரா சதுர்த்தி என்பது ஆண்டுக்கு ஒரு முறை தான் வரும். அப்படிப்பட்ட இந்த ஆண்டுக்கு ஒரு முறை வரக்கூடிய விசேஷம் என்ன என்றால், அனைவருக்கும் தெரிந்த விஷயமாக இருந்தாலும் தேய்பிறையில் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தியை தான் நாம் விசேஷமாக அணுகுகிறோம், வழிபாடு எடுக்கிறோம். மகா என்பது ஒரு உயர்ந்த பொருளையும் சக்தி வாய்ந்த ஒரு பொக்கிஷமாக கருதக்கூடியது, மிகப்பெரியது என்று நாம் பொருளாக எடுத்துக்கலாம். அப்படிப்பட்ட மகா என்று சொல்லோடு சங்கடகரா சதுர்த்தி என்றால் உங்களுடைய சங்கடங்களும் கஷ்டங்களையும் எல்லாத்தையும் சரி செய்து துன்பங்களை விலக்கி நிம்மதி அடைவதற்காக தான் இந்த வழிபாடுகளை எடுக்கச் சொல்கிறோம். எத்தனையோ கடவுளுடைய வழிபாடு அவரவருக்கு விருப்பப்பட்ட கடவுளை தாங்கள் வணங்கி வந்தாலும் இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி என்று சொல்லக்கூடிய விநாயக பெருமானுடைய வழிபாடு இல்லாமல் நம்ம எந்த ஒரு காரியமும் செய்யக்கூடாது என்று சாஸ்திரம் உண்டு. ஏன், எதனால் நம்ம விநாயகரை கும்பிட்டு தான் நம்ம செய்யணும் என்று நினைக்கலாம். இந்த உலகத்திற்கெல்லாம் முதல் முதலாக தோன்றப்பட்ட இறைவன் என்றாலே அது விநாயகப் பெருமான் தான். அப்படிப்பட்ட இந்த விநாயகப் பெருமான் ஆசீர்வாதத்தை பெற்று அதன் பிறகு நம்ம எந்த காரியங்கள் செய்தாலும் அந்த காரியங்கள் எல்லாமே தடையில்லாமல் எந்த குறைகளும் இல்லாமல் அதை சரி செய்து நம்ம வாழ்க்கையில் நல்ல மேலோங்க, குடும்பம் மேலோங்க, நம்ம நலமான வாழ்க்கை பெறுவதற்கு விநாயகப் பெருமானுடைய ஆசீர்வாதம் வேண்டும். அப்படிப்பட்ட இந்த விநாயகப் பெருமான் வருகின்ற குரோதி வருடம் ஆவணி மாதம் ஆறாம் தேதியும் ஆவணி மாதம் ஏழாம் தேதியிலும் இந்த மகா சங்கடகர சதுர்த்தி வரப்பெறுகிறது. ஆங்கில தேதிக்கு பார்த்தீங்கன்னாக்க இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது அன்றைய நாளில் தொடங்கி மறுநாள் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூன்றாம் தேதி வரையில் மகா சங்கடகர சதுர்த்தி இருக்க பெறுகின்றன. இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை நேரங்களில் தொடங்குகின்றன.
மறுநாள் இருபத்தி மூன்றாம் தேதி நான்கு மணி வரையில் ஏறத்தாழ இந்த மகா சங்கடகர சதுர்த்தி விரதத்தை கடைப்பிடிக்கிறோம். இந்த மாதத்தில் இந்த மகா சங்கடகர சதுர்த்தியில் தொடங்கி விநாயகர் சதுர்த்தி வரையிலும் நீங்கள் விரதம் இருந்தால் உங்களுடைய விரத வேண்டுதல் எல்லாமே நிறைவேறும். முக்கியமாக குழந்தை இல்லாதவர்கள், தாய் குலங்கள், பெண்கள், பெண் தாய் குலங்கள், பெண்கள் முக்கியமாக தெரிந்து கொள்ளக்கூடியது என்னவென்றால், திருமணம் தடையாக இருப்பவர்கள், குழந்தை பாக்கியம் நீண்ட நாள் தள்ளி போகக்கூடியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உடனே கிடைக்க பெறாதவர்களும், பல வருடங்களாக தள்ளி போகக்கூடியவர்களும் விநாயகப் பெருமானுடைய விரத முறைகளை நீங்கள் பின்பற்றி வருவது ரொம்ப நல்லது. இப்படிப்பட்ட காலங்களில் அன்றைய திதி காலங்கள் வரையிலையும் நம் விரதம் இருப்பது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அருகாமையில் உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயோ இல்லை விசேஷமான விநாயகப் பெருமான் ஆலயமோ சென்று விநாயகப் பெருமானுக்கு அருகம்புல் மாலை அணிவித்து விநாயகப் பெருமானை தாங்கள் வழிபாடு எடுத்துக்கொண்டு உங்க குறைகளை எல்லாத்தையும் விநாயகப் பெருமானிடம் தாங்கள் மண்டியிட்டோ உங்க குறைகளை இரண்டு கைகளையும் கூப்பி அவரிடம் எதற்காக தாங்கள் வழிபாடு எடுக்கின்றோமோ அந்த வழிபாடுகளை அவர் கேட்டறிந்து உங்க கஷ்டங்களையும் துயரங்களையும் சரி செய்ய கண்டிப்பா அவர் ஒத்துழைப்பு கொடுப்பார். அப்ப அந்த கஷ்டங்கள்ல இருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை கொடுப்பார். அப்ப குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க பெறக்கூடிய பாக்கியத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய காலங்களில் இந்த வேண்டுதல் வழிபாடுகள் நிச்சயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும். உத்தியோகத்திற்காக எதிர்பார்க்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யாவராக இருந்தாலும் இரு இருவருக்குமே உங்க வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய வகையில் வந்து சேரும். அதனால் விநாயகப் பெருமானை இந்த Maha sankatahara Chaturthi நாளில் தொடர்ச்சியாக வழிபாடு எடுக்க வேண்டும். அன்றைய நாட்களில் விரத முறைகள் தாங்கள் பின்பற்ற வேண்டும். விரத முறைகள் என்றால் நம்ம ஆஹா ஓஹோ என்று நினைக்க வேண்டாம். என்னை பொறுத்தவரையில் உங்களுடைய வீட்டிலேயே விநாயகப் பெருமானுக்கு நல்ல விளக்கு ஏற்றி வைத்து அந்த நல்ல விளக்கில் தீபம் ஏற்றி வழிபாடு எடுப்பது ரொம்ப நல்லது. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் போட்டோவாக இருக்கலாம், சரியாக இருக்கலாம். பெரும்பாலான வீட்டில் போட்டோ தான் வைத்திருப்பீங்க. அப்போ அந்த போட்டோவுக்கு ஒரு பூ மாலையும் அருகம்புல் மாலையும் அணிவித்து விநாயகப் பெருமானுக்காக விளக்கேற்றி அன்று அவருக்கு பிடித்த கொழுக்கட்டை, அவல் பொரி, பொட்டுக்கடலை இதெல்லாம் வைத்து நீங்கள் படைத்து நெய்வேத்தியம் செய்து அவரை வணங்கி வாங்க. உங்கள் கஷ்டங்களை எல்லாத்தையும் சரி செய்து உங்கள் முன்னேற்றமான வழிபாதைக்கு உங்களை அழைத்து செல்வார். உங்களுடைய சங்கடங்கள், கஷ்டங்கள், என்னென்ன குறைபாடு இருக்கோ அனைத்து வித குறைகளையும் அவர் சரி செய்ய ஆரம்பித்து விட்டாலே மற்ற எல்லா கடவுளுக்கும் உங்களுடைய வழிபாடு வேண்டுதல் உடனே நிறைவேற வழி கொடுப்பார். நீங்கள் பெருமாள் பக்தராக இருக்கலாம், சிவபக்தராக இருக்கலாம், முருக பக்தர், ஐயப்பன் பக்தர், அம்மன் பக்தர், ஆஞ்சநேயர் பக்தர், எந்த கடவுளை நீங்கள் கும்பிட்டாலும் சரி, இவரை வணங்கிவிட்டு அந்த கடவுள்கிட்ட நீங்கள் முறையிட்டீங்கன்னா உங்கள் முறையை உடனே சரி செய்து கொடுக்க சரி செய்ய அவர் முன் வருவார். இது ஐதீகம், இதுதான் உண்மை. நம்பிக்கையோடு செயல்படுறவங்க யாருமே நம்பிக்கையோட செஞ்சால் கண்டிப்பாக நம்ம குறையாக இருக்க மாட்டோம். நம்பிக்கையோட செய்து பாருங்க, கண்டிப்பாக நடக்கும். நடக்கும்ன்ற நம்பிக்கையோட வாழுங்க. அதனால் விநாயகரை கண்டிப்பாக நீங்கள் வழிபாடு எடுக்க வேண்டும். இந்த மகா சங்கடகரா சதுர்த்தியில் விநாயகர் பெருமான் உங்களுடைய வேண்டுதலையும் விநாயகர் பெருமானிடம் முன்வைத்து கண்டிப்பாக வணங்கி உங்கள் வேண்டுதல்கள் நிறைவேற கண்டிப்பாக விநாயகர் ஆசீர்வதிப்பார். உங்கள் குறைகளை சரி செய்வார். நிம்மதியான வாழ்க்கை பெறுவதற்கு வழிவகுப்பார். குடும்பத்தில் உள்ள குழந்தைகளுடைய கல்விகள் நல்ல மேலோங்கும். மாணவ மாணவிகளுக்கு கல்விகளின் மேலான மதிப்பெண்களும் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியங்களும் குடும்பத்தில் உள்ள அனைவருடைய ஆயுள் ஆரோக்கியங்களையும் மேன்மைப்படுத்த விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் கிடைக்கப்பெறும். உங்களுக்கு தெரிந்த எந்த ஒரு மூல மந்திரங்களாக இருந்தாலும் சரி, விநாயகருடைய மூல மந்திரங்கள், அந்த மந்திரங்கள் ஈஸியாக இருக்கின்றதோ அந்த மந்திரங்களை உங்கள் வாயினால் மந்திரங்களை சொல்லி உங்க வீட்டில் விநாயகரை வணங்கி வாங்க. நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட விநாயகர் பெருமான் உங்களுக்கு அருகாமையில் ஆலயம் இருந்தால் ஆன அந்த ஆலயம் சென்று விநாயகருக்கு அருகம்புல் மாலை அணிவித்து உங்க வேண்டுதல்களை குறைகளை அவரிடம் சொல்லி வாங்க, நிச்சயமாக பலன் கொடுப்பார். அந்த வழிபாடை வேண்டி வணங்கி வந்து அதன் பிறகு உங்களுடைய இஷ்ட கடவுளையும் நீங்கள் வணங்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களை எல்லாத்தையும் போக்க ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு நல்லது செய்ய கடவுள் உங்களுக்கு துணையாக இருப்பார். அப்ப எந்த ஒரு கஷ்டங்கள், கடன் தொல்லை, மன உடைச்சல், வியாதியினால் பாதிக்கப்பட்டவர்கள், கடனால் பெரிதும் பாதிக்கப்பட்டவர்கள், இது எல்லாம் விலகும் பொழுது அடுத்தது உத்தியோகம் பெறுவதற்கான வாய்ப்புகள், சுயதொழில் செய்ய நல்ல முன்னேற்றங்கள் அடைவீர்கள். வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல வளர்ச்சியான தாங்கள் லாபங்களை பெறுவதற்கான அணுகுமுறைகளை கொடுப்பார். இப்படி எத்தனையோ அடுக்கிக்கிட்டு போகலாம். நல்ல விஷயங்கள் நம்மகிட்ட இருக்கு நிறைய. அந்த நல்லது எல்லாத்தையும் குறையில்லாமல் செய்வதற்கு விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதங்கள் வேண்டும். அந்த விநாயகர் பெருமானுடைய ஆசீர்வாதங்களை தாங்கள் பெற்று நிறைவோடு செய்து வாங்க. நிச்சயமாக நல்ல பலன்கள் உங்களுக்கு விநாயகர் பெருமான் அருள்வார். இந்த மகா சங்கடகரா சதுர்த்தியில் உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்ற விநாயகர் கண்டிப்பாக உங்கள் இல்லந்தோறும் வருவார். உங்கள் இல்லத்தில் விநாயகர் பெருமான் வந்து உங்களுக்கு ஆசீர்வதித்து முன்னேற்றமான வழிபாதைக்கு அழைத்து செல்ல நிம்மதியோடு பெறுவீர்கள்.
இந்த மகா சங்கடகரா சதுர்த்தியில் உங்கள் விரதத்தை சில பேர் தொடங்கி விநாயகர் சதுர்த்தி காலங்கள் வரையிலும் தாங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படி வைத்தாலும் நல்லது. இந்த சின்ன வழிபாடுகளை நீங்கள் சிறப்பாக செய்தாலே அவர் பெருசாக எண்ணி உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை நல்லதையும் கொடுப்பார் என்பதை கண்டிப்பாக எண்ணி வாழுங்கள் அன்பர்களே. நிச்சயமாக உங்க வாழ்க்கையில நலம் பெற இறைவன் துணை புரிவான். சங்கடங்களை தீர்த்து சந்தோஷத்தோடு தாங்கள் வாழ போறீங்க. நல்ல மனதோடு நாம் எண்ணி இறைவனை வேண்டி அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுங்கள். கண்டிப்பாக சந்தோஷமான நன்மைகளை தாங்கள் அடைந்து உங்கள் இல்லந்தோறும் நலமான வாழ்க்கை பெறுவதற்கு நல்வாழ்த்துக்களையும் இந்நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் நமது சேனலை புதியதாக பார்க்கக்கூடிய நேயர்களாக இருந்தால் நமது சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்துக்குங்க, ஷேர் பண்ணுங்க. அன்பர்களே, உங்கள் ஆதரவு என்றும் கிடைத்திட என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.